மவுத் ஆன பிறகும் மொபைல் ஃபோன் நம்ம கூட கண்டிப்பாக இருக்காது. இன்னைக்கு காலகட்டத்தில் மொபைல் ஃபோன் அடிக்ஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாகி கொண்டு இருக்குது. ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரத்துல இருந்து பத்து மணி நேரத்துக்கும் மேலாக மொபைல் பார்க்கக்கூடிய பழக்கம் இன்னைக்கு மக்கள்கிட்ட அதிகமாயிடுச்சு. கிளினிக்கு வரக்கூடியவங்க கூட சேம் இதே ப்ராப்ளம், குளிக்கும் போது கூட மொபைல் பார்த்து கொண்டே தான் குளிச்சிட்டு இருக்கிறோம். இந்த அடிக்ஷன்ல இருந்து வெளியே வராததுனால தான் பெரிய டிப்ரெஷன்ல மாட்டிட்டு இருக்கிறோம், நல்லா தெரியுது. ஆனா இந்த மொபைல் போனுடைய அடிக்ஷன்ல இருந்து வர முடியலன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படக்கூடிய ஒரு சமுதாயம் தான் இன்னைக்கு உருவாகிட்டு இருக்குது. இதுல இருந்து வெளியே வரதுக்கு நாம நம்முடைய உள்ளத்துல மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரே ஒரு எண்ணம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம மவுத்தான பிறகு நம்ம கூட கண்டிப்பாக மொபைல் போன் இருக்காது. நம்ம கூட எது இருக்கும்? நாம செய்த நல்ல அமல்கள், நம்முடைய தொழுகை, ஒருத்தர் இன்னொருத்தருக்காக என்னென்ன உதவிகள் செய்தோமோ அதுதான் நம்ம கூட வருமே தவிர இதை தாண்டி எதுவுமே இந்த நம்முடைய ஆடை கூட நம்ம கூட இருக்காது. தயவு செய்து இப்பவே முழிச்சுக்கோங்க. நாம மவுத் ஆயிட்டோம்னா இந்த உலகத்துடைய அடிக்ஷன், இந்த உலகத்துல என்னென்னலாம் பாவம் செய்தோமோ அந்த பாவங்களின் மூலமாக வேதனைகள் தான் நடக்குமே தவிர நமக்கு எந்த விதத்திலையும் பயணம் தராது. குரானை உங்களுடைய வாழ்வியல் வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளுங்க. குரானை அதிக நேரமாக பார்ப்பதற்கும் ஓதுவதற்கும் தயாராகி கொள்ளுங்க. அல்லாஹ் நம் அனைவருக்குமே குரானோடு தொடர்பு இருக்கக்கூடிய வாழ்க்கையை தருவானாக.